கிருஷ்ணகிரியில் பேருந்து நிலையம் செல்வதற்காக நள்ளிரவில் நடந்து சென்ற நபரை கொடுமையாக தாக்கி அவரிடமிருந்து செல்போனை மூன்று சிறுவர்கள் பறித்து சென்றுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த டேவிட் ராஜன் என்பவர் Krishnagiri அருகே உள்ள பூந்தோட்டம் பகுதியில் உள்ள தனது நண்பர் வீட்டிற்கு வந்துள்ளார். இவர் நேற்று முன்தினம் தனது நண்பர் வீட்டிலிருந்து நள்ளிரவு இரண்டு மணி அளவில் காஞ்சிபுரம் செல்வதற்காக பெங்களூர் சாலை வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது நள்ளிரவு இரண்டு மணி அளவில் அங்கு இருந்த மூன்று இளைஞர்கள் அந்த டேவிட் ராஜன் என்பவரிடம் பேசுவது போல் அருகில் வந்து திடீரென அவரை கொடூரமாக தாக்கியுள்ளனர். அவர் முகத்தில் தாக்கியவுடன் அவர் நிலை குலைந்து கீழே விழுந்த பொழுது அவரது முகத்தில் கற்களை தூக்கி போட்டு தாக்கி தாக்கியுள்ளனர். இதையடுத்து அவர் மயங்கியவுடன் அவரிடமிருந்து செல்போனை பறித்துக் கொண்டு அந்த மூன்று சிறுவர்களும் அங்கிருந்து தப்பியோடியுள்ளனர். அந்த சமயம் ரோந்து பணியில் இருந்த போலீசார் சாலையில் டேவிட் ராஜன் அடிபட்டு கிடப்பதை பார்த்து உடனடியாக மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மயக்கம் தெளிந்தவுடன் டேவிட் ராஜன் காவல்துறையிடம் புகார் அளித்துள்ளார். அதாவது மூன்று சிறுவர்களால் தாக்கப்பட்டது குறித்த தகவல்களை தெரிவித்துள்ளார். இதையடுத்து போலீசார் அங்கு இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போது மூன்று சிறுவர்கள் இது போன்ற சம்பவத்தில் ஈடுபட்டது தெரிய வந்தது. மேலும் அந்த மூன்று சிறுவர்களும் ஒருவன் பதிமூன்று வயதுடைய சிறுவன், மற்றொருவன் பதினைந்து வயது, மற்றொருவன் பதினாறு வயது என மூன்று சிறுவர்களும் இதுபோல் நள்ளிரவில் இவரை தாக்கிவிட்டு செல்போன் பறித்து சென்றது தெரிய வந்திருக்கிறது. இதைத் தொடர்ந்து அந்த மூன்று சிறுவர்களையும் போலீசார் கைது செய்து சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்ப்பதற்கான